வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன். பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமித மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இந்த அரச மரம் இருக்குது இல்லைங்களா, அது பெரிய ராஜ மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மன்னர் எப்படி இருக்கிறாரோ அந்த மாதிரி மன்னர் வந்து மக்களுக்கு எந்தவித கஷ்டம் வந்தாலும் மக்களுக்கு மன்னர் தான் உதவி செய்யணும். அதுபோல் இந்த அரச மரமும் நமக்கு உதவி செய்வதில் பெரிய பங்கு வகிக்குது. இது என்னடான்னா, பகவான் வந்து என்ன சொன்னாரன்னா, அரச மரமாகவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னாராம். ஏன்னா இது வந்து நிறைய மருத்துவ குணமும் வாய்ந்தது. இதனுடைய பட்டை, இலை எல்லாமே வந்து வேருங்க, இதெல்லாம் வந்து மருத்துவத்துக்கும் பயன்படுது. இது மரங்கள்லேயே ராஜா, ராஜா மரம் அப்படின்வாங்க. பறவையில் கருடன் வந்து பெரிய பறவைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் மரத்தில் இவர் தான் ராஜா. அதனால தான் சிவன் கோயிலில் நிறைய அம்மன் கோயிலில் இந்த மரம் இருக்கும், அரச மரம் இருக்கும். இதை சுற்றி வழிபாடு நடத்துவாங்க. இதை சுற்றி வந்தாலும் நம்மளுடைய பாவங்கள், பிரச்சனைகள், தொல்லைகள் இதெல்லாம் அகலும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இது மாதிரி குழந்தை இல்லாதவங்க இந்த மரத்தை சுற்றி வருவாங்க, திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை அது மாதிரி. இது என்ன காரணம்னா, இது நம்ம கர்ப்பப்பையில் இருக்கிற அதனுடைய காற்று பட்டுதுன்னா பையில் இருக்க அந்த கிருமிகளை அழிச்சிடும். அப்போல்லாம் கர்ப்பமாக இல்லைன்னா ஒரு புள்ள பூச்சி ஒன்று இருக்கும், அதை கூட பிடிச்சி வாழைப்பழத்தை வச்சு கொடுப்பாங்க. இந்த இந்த செடி இருக்குது, நிலவேம்பு, நிலவேம்பு இல்லை, வேப்ப இலையிலேயே சின்ன சின்னதாக இருக்கும், மலை வேப்பலைன்னு சொல்லுவாங்க, அதை அரைச்சி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து இல்லைனாலும் இந்த அரச மரத்தை சுற்றினா கருத்தரிக்கும் அப்படின்றது முன்னோர்களுடைய பழைய கால நம்பிக்கை. அது பிரகாரம் இன்னமும் செய்கிறாங்க. இந்த அரச மரத்துக்கு என்ன ஒரு இதுன்னா, அரசாணிக்கால் நடுறாங்க. ஒரு கல்யாணம் சுப காரியம் நடக்கணுன்னா அங்கே வந்து அரசாணிக்கால் வந்து உட்காரணும். இது ஏன் அப்படின்னா, அது ராஜாவே கல்யாணத்துக்கு வந்த மாதிரி அவருக்கு என்ன வரவேற்பு ஒரு உபசரணை பண்ணுவாங்களோ அதே போல் அந்த அரசாணிக்கால் கொம்பு கொண்டாந்து நிற்க வச்சு அதுக்கு பால், தயிர் எல்லாம் ஊற்றி ஒரு அஞ்சு சுமங்கலி பொங்க பெண்கள் வழிபாடு நடத்தி அதுக்கு தூப தீப ஆராதனைலாம் காமிச்சு அதை கொண்டாந்து முதல்ல திருமண அந்த மண்டபத்தில் வந்து முதல்ல கட்டிட்டு முதல் மரியாதை அரசாணிக்காலுக்கு தான். அதுக்கப்புறம் தான் அப்பா அம்மா உட்கார்றது, பாத பூஜை பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் தான் விநாயகர் வழிபாடு எல்லாமே. அதுக்கப்புறம் முதல் வந்து இவர் தான் இந்த அரசாணிக்காலை நட்டுட்டு தான் மற்ற சுப காரியங்களை தொடங்குவாங்க. ஏன்னா மன்னர் வந்து ராஜாவே வந்து நமக்கு உட்காந்து ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி ஒரு நம்பிக்கை அப்போத்துலேருந்து இன்றைக்கும் அப்படி தான் நடக்குது எல்லா வீட்லேயும். அதே போல் கல்யாணம் முடிச்சுட்டு போகும்போது யாரும் அரசாணிக்காலை வச்சுட்டு போக மாட்டாங்க. இப்போல்லாம் போயிடுறாங்க. ஆனால் அப்போல்லாம் கையிலே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்த இது இந்த அதிர்ஷ்டம் வந்து இந்த மன்னர் ராஜா வந்து நம்ம கூடயே வந்துட்டோம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு யாருமே கல்யாண வீட்டில் அரசாணிக்காலை விட்டுட்டு வர மாட்டாங்க. அதை எடுத்துக்குவாங்க, கையில் எடுத்துகிட்டு தான் வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக குணம் வாய்ந்தது இந்த அரச மரம். தெய்வீக மரம் தான். மும்மூர்த்திகளும் அதில் வாசம் செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இந்த அரச மரத்தடியில் விநாயகர் உட்கார்ந்துருப்பார். இவருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்க மற்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க ஒரு அஞ்சு தேங்காய் கட்டி போட்டால் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த சிதறக்காய் ஏன் தெரியுமா உடைக்கிறாங்க? அது வந்து விநாயகரே சிவன்கிட்ட கேட்டாராம், ஏ உன்னுடைய தலையை தான் எனக்கு வேணும், என்ன வேணும் கேளுன்னு சொன்னால் உன் தலை தான் எனக்கு பரிசாக வேணும் அப்படின்னா. உடனே அவர் அந்த தேங்காயை வந்து படைச்சி மூணு கண்ணு இருக்கு பாருங்க அதில், அதை கடைச்சி அவர்கிட்ட கொடுத்தாராம். அதில் தான் இந்த நினச்ச காரணம் சிதறக்காய் உடைக்கிறது. அதே போல் அது உடைச்சா உள்ளே வந்து வெள்ளையாகவும் பூவாக இருக்கிறதுனால உன்னுடைய அகங்காரத்தை விட்டுட்டு உன்னுடைய மனசு தூய்மையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் அந்த காய் உடைக்கிற பழக்கம் வந்து. இவர் அரச மரத்தடியில் உட்காருவார் விநாயகர். விநாயகரே சுற்றி, அதாவது நீங்கள் என்ன எந்த பிரச்சனை ஏதாச்சும் நமக்கு வேணும்னா பதினோரு முறை சுற்றுறது நல்லது. அதை விட்டுட்டு இருபத்தி நாலு முறை சுற்றலாம். அதுக்கும் முடிஞ்சவங்க நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் சுற்றலாம். ஏதாவது காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சி மூ நூற்றி எட்டு தடவையும் சுற்றலாம். அது நம்மளுடைய சௌகரியத்தை பொறுத்து தான். ஒரு ஒவ்வொரு வீட்டில் பல பிரச்சனைகள், தொல்லைகள், தொந்தரவுகள் எத்தனையோ இருக்குது. அவங்க என்ன பண்ணணும்னா, திங்கக்கிழமை வந்து ஏற்ற நாள். திங்கக்கிழமை தான் வந்து சிவபெருமானுக்கு உரிய உகந்த நாள். அதனால் அந்த நாளில் போய் இந்த அரச இலையை எடுத்து வச்சு உங்கள் மூணு விளக்கோ அஞ்சு விளக்கோ நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுன்னு வந்தால், வாரம் வாரம் போட்டுன்னு வந்தால் அந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாகிறது உறுதி. இது வந்து இதுவும் காலங்காலமாக அது எல்லோரும் செஞ்சுட்டு தான் வராங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அரச இலையை பண்ணி அதை நல்லா தொடச்சிட்டு அதை மண் அகல் வச்சு ஏற்றுங்க. ஏற்றுறது தப்பு இல்லை. திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். போய் அரச மரத்தடியை நீங்கள் சுற்றிட்டு வரலாம். இன்னொன்று என்னன்னா, இந்த அமாவாசை வந்து திங்கக்கிழமை வரும். திங்கக்கிழமை வர்றதில் ரொம்ப விசேஷமான நாள் அது. எப்போவுமே வந்து இது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். மாதம் இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த மாதம் திங்கக்கிழமை, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, இப்படி தான் வரும் அது மாதம் மாதம். அப்படி வரும்போது இந்த திங்கக்கிழமை அமாவாசை வரும்போது நீங்கள் காலையில் அரச மரத்தடியை சுற்ற போகணும். அதாவது விடிகாலம்பரை எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு தண்ணி ஒரு பாட்டில் எடுத்துங்க, மஞ்சள், குங்குமம், பூவு, தேங்காய், வாழைப்பழம், இது கற்பூரம், இதை எடுத்துக்கிட்டு நம்ம கூட வந்து ஒரு ஒரு நூறு நூற்றி எட்டு சாக்லேட்டோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நூற்றி எட்டு சாக்லேட் இல்லைன்னா நூற்றி எட்டு கல்கண்டு, அது வந்து சின்ன சின்ன பீஸ் டைமண்ட் கல்கண்டு விற்கிது, அது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அதை வாங்க இந்த எண்ணிக்கைக்காக அதை எடுத்துகிட்டு போயிட்டு காலையிலே கோயிலில் நீங்கள் அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு அது இடத்துலையும் ஒரு பூவை போட்டு அது அதுக்கு தேங்காய் உடச்சி வழிபாடு கற்பூரம் கொளுத்தி வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் நூற்றி எட்டு முறை வலம் வரணும். ஒவ்வொரு முறை சுற்றி வரும்போதும் ஒரு கீழே ஒரு பேப்பர் எதாவது வச்சுருக்கா, சாக்லேட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு சாக்லேட்டை போடுங்க. இன்னொரு சுற்றி சுற்றிட்டு வரும் சாக்லேட் போடுங்க. அது மாதிரி ஒரு நூற்றி எட்டு சுற்றிட்டு சுற்றி வரும் சாக்லேட்டோ இல்லை கல்கண்டோ உங்களால் என்ன முடிஞ்ச இதோ அது எண்ணிக்கையாக வச்சுன்னு சுற்றிட்டு வரும்போது ஒன்று போட்டுட்டு சுற்றிட்டு வந்தீங்கன்னா கடைசியில் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் மறுபடியும் தீபார்த்தனை பண்ணிவிட்டு அந்த சாக்லேட்டோ இதை எடுத்து கோயிலில் நாலு பேர் வராங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துருங்க. நிறைய பேர் வருவாங்க, யார் வந்தாலும் சரி, எதிரில் வரவங்க போகிறவங்க, ரோட்டில் யார் வந்தாலும் சரி போகிறவங்களாம் கொடுத்துட்டு மிச்சத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்காக வந்து ஏதோ ஒரு நாள் கொடுத்துட்டு மொத்தத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் கிடையாது. எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுங்க. வர மிச்சம் வச்சுருந்து யாருன்னா வரவங்க போகிறவங்களும் கொடுக்கலாம். அது ரொம்ப நல்லது, நன்மை பயக்கும். இதை பல பேர் நிறைய பேர் செய்கிறாங்க கோயில்லையும். ஆனால் எந்த ஒரு காரியத்தையும் எந்த இதுவும் இல்லாமல் நமக்கு கஷ்டமே தெரியாமல் இந்த வழிபாடு கொண்டு போகும். அதனால் நீங்கள் வந்து இதை பண்ணுங்கள். இது அரச மரம் வந்து ரொம்ப ரொம்ப அதோடைய காற்று நம்ம உடம்புல பட்டாலே நம்ம நோய் தீரும், நம்ம பிரச்சனை தீரும், நம்ம கவலைங்க தீரும், நல்லபடியாக வாழ்வோம். அதனால் அரச மரம் வந்து ராஜ மரம், தேவ மரம், முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதை வணங்கின மரம். அதனால் அந்த ம அரச மரத்தை நம்ம வணங்குவோம், நல்ல நிலைமைக்கு வருவோம், நல்லதே நடக்கும். நம்புங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.